தாமரை சின்னத்தை வெற்றி பெறச் செய்வோம். தாமரை, தாமரை, தாமரை. மரியாதைக்குரிய சகோதரர் திரு அண்ணாமலை அவர்கள் இப்போது இங்கு உரையாற்றுவார்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, பி என் புதூர்ல நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தேர்தல் பரப்புரை நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நாம் யாருக்கு வாக்களிக்கப் போகின்றோம் என்பதை தீர்மானிப்பதற்காக அன்பு சகோதர சகோதரிகள் நாம் எல்லாம் ஒன்றாக இணைந்திருக்கின்றோம். ஐந்தா ஐயா ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் என்பது அரசியல்வாதிகளுக்கு நாம் வைக்கக்கூடிய பரீட்சை. அவங்க எப்படி வேலை செஞ்சாங்க, நாட்டு மக்களுக்கு அவர்களால் என்ன பயன் இருந்துச்சு. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை யாராச்சும் மிட் டேர்ம் எக்ஸாம் இன்னைக்கு வச்சீங்கன்னா, நம்ம குழந்தைங்க எல்லாம் மிட் டேர்ம் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறாங்க. திமுக ஆட்சிக்கு வந்து முப்பத்தி மூன்று மாத காலம் ஆகிறது, பாதி ஆட்சியை முடித்திருக்கிறார். இன்னைக்கு திமுக நீங்க மிட் டேர்ம் எக்ஸாம் வச்சீங்கன்னா நெகட்டிவ் மார்க் தாங்க ஐயா போடணும். ஜீரோ கீழே நெகட்டிவ் மார்க் இருந்தா. ஆனால் இன்று பாரதிய ஜனதா கட்சி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சார்பாக நாம் எல்லாம் தைரியமாக நின்று கொண்டிருக்கின்றோம், வேலை செய்திருக்கின்றோம். பத்தாண்டுகளாக அடிப்படை பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கொடுத்திருக்கின்றோம். எல்லா தரப்பு மக்களுக்கும் கூட நியாயத்தை கொடுத்திருக்கின்றோம். குறிப்பாக நம்முடைய பிரதமர் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணித்து இந்த பாரத நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அது எந்த மாற்று கருத்து இல்லைங்க ஐயா. அதனால் நான் உங்களிடம் வைக்கக்கூடிய அன்பார்ந்த வேண்டுகோள், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை பொறுத்தவரை பிரதமருக்கு நாம் கொடுக்கக்கூடிய ஊதியமாக நீங்கள் இந்த தேர்தலை பார்க்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் பத்தாண்டு காலமாக நமக்காக பணியாற்றிய, வேலை செய்த, நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காக தன்னை அர்ப்பணித்த பிரதமர் அவர்களுக்கு நீங்கள் ஊதியம் கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அந்த ஊதியம் என்பது உங்களுடைய வாக்குங்க ஐயா, சாதாரண வாக்கு இல்ல. ஒரு ஜனநாயகத்திலே நீங்கள் முடிவு செய்து செய்கின்றீர்கள், யார் வர வேண்டும் யார் வரக்கூடாது என்று. இன்னைக்கு நம்முடைய அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள், நம்முடைய மரியாதைக்குரிய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய எம்எல்ஏ அக்கா சொன்னது போல எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கு. இந்த தேர்தல் மட்டும்தான் ஓட்டு போடுவதற்கு முன்பாகவே யார் பிரதமர் என்பதை தெரிந்துதான் ஓட்டே போடுறாங்க ஐயா. மோடி அவர்கள் தான் வரப்போறார், நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி வரப்போகின்றார் என்பதை முழுமையாக தெரிந்திருக்கின்றோம். என்னை கோயம்புத்தூர் போன்ற ஒரு மாநகரம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில மிக மிக முக்கியமான மாநகரம். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஆட்சியாளர்களுடைய அலட்சியத்தால் தன்னுடைய பொலிவை இழந்து நிற்கிறது. கோயம்புத்தூர் தன்னுடைய பொலிவை இழந்து நிற்கிறது. ஆட்சியாளர்கள் மாநிலத்துல தொடர்ந்து ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அலட்சியத்தில் அதை சரி செய்வதற்கு நமக்கு ஒரு வாய்ப்புங்க. மோடி அவர்கள் மேலே நானூறு எம்பிக்களை தாண்டி வரும் பொழுது கோயம்புத்தூர் தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியுடைய வேட்பாளராக உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி இந்த அண்ணாமலை நின்று கொண்டிருக்கிறார். அதனால் நீங்கள் எல்லோரும் உங்களுடைய ஆதரவு அளித்து கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கு சேவை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொண்டு, அதே நேரத்தில் நீங்கள் போடக்கூடிய ஒரு ஒரு ஓட்டும் கூட, போடக்கூடிய ஒரு ஒரு வாக்கும் கூட நாடு அடுத்த கட்டம் செல்வதற்கான வாக்கு என்பதை மறந்து விடாது. ஐயா, இந்த மாதிரி எத்தனையோ வண்டியில வரலாம், எத்தனையோ கட்சிகள் பிரச்சாரம் பண்ணலாம், ஆனா இந்த ஒரு வண்டி மட்டும்தாங்க ஐயா டெல்லி போற வண்டி. இந்த ஒரு வண்டி மட்டும்தாங்க ஐயா டெல்லி போகும். மிச்ச வண்டிகள்ல எங்க போகுதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால் சகோதர சகோதரிகளே, நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், டெல்லியிலே யார் ஆட்சி அமைக்கப் போகின்றார்கள், பிரதம மந்திரி யார் என்பதற்கான தேர்தல். அதனால் ஒரே ஒரு வண்டி மட்டும்தான் கோயம்புத்தூர்ல இருந்து தயாராக உங்களுக்காக நின்று கொண்டிருக்கிறது. ஏப்ரல் பத்தொன்பது இந்த வண்டியை நீங்க ஸ்டார்ட் பண்ணி இங்கிருந்து அனுப்பிச்சுட்டுருங்க ஐயா, அது உங்களுடைய கையில் இருக்கு. அதனால இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா பெரியோர்கள், தாய்மார்கள், அன்பு சொந்தங்கள், சகோதர சகோதரர்களுக்கு பி என் புதூர்ல உங்களுடைய ஆதரவு தாமரைக்கு வேண்டும், பாரத பிரதமருக்கு வேண்டும் என்று மற்றும் ஒரு முறை வேண்டுகோள் விடுத்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்துல நம்மோடு நிற்கக்கூடிய தலைவர்களை கௌரவப்படுத்த வேண்டிய நேரம். நமக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சொல்வது, அண்ணா இந்த பி என் புதூர்ல ஒரு டாஸ்மார்க் எடுக்கணும் அப்படின்னு. நாங்கள் சொல்வது தமிழ்நாட்டிலே டாஸ்மார்க் எடுக்கணும். அதற்கு நீங்கள் வாய்ப்பு கொடுப்பீர்கள், அதற்கும் வெகு விரைவிலே வாய்ப்பு கொடுப்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. கள்ளுக்கடைகளை திறப்போம், டாஸ்மாக்கை எடுத்து விடுவோம் என்று பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்காக பேசிக் கொண்டிருக்கின்றோம். இது சகோதர சகோதரிகள் எல்லோருக்கும் கூட தெரியும். நம்மோடு இருக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த நம்முடைய சட்டமன்றத்தினுடைய இணையமைப்பாளர், மிக கடுமையாக உழைக்கக்கூடிய சகோதரி கலைவாணி அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள், மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர். அதே போல நம்மோடு இருக்கக்கூடிய எல்லா மூத்த தலைவர்கள், குறிப்பாக நம்முடைய பட்டியலணியினுடைய மாவட்ட தலைவர் சகோதரர் விவேக் அவர்கள், மருத்துவத்துறை மாவட்ட தலைவர் டாக்டர் சுரேந்திரன் அவர்கள், ஊடகத்துறையினுடைய மாவட்ட துணைத் தலைவர் நாகேந்திரன் அவர்கள், மண்டல தலைவர் அண்ணன் கார்த்திக் அவர்கள், மிக கடுமையாக பாடுபடக்கூடிய ஆற்றல் மிகுந்த தலைவர், நம்முடைய கிளையினுடைய தலைவர் அண்ணன் ஹரிகரன் அவர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாம் வந்திருக்கின்றார்கள். பகுதி செயலாளர் அண்ணன் ஸ்ரீதர் அவர்கள் இருக்கின்றார்கள், பாசறை செயலாளர் செந்தில் அவர்கள் இருக்கிறாங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் அப்பாதுரை அவர்கள் வண்டிக்குள் உட்கார்ந்து டெல்லி போக வேண்டும் என்று ஏறிவிட்டார். அவர் வண்டி டெல்லி போகுது, நான் வந்துடுறாங்க அப்படின்னு. ஆனா அண்ணன் வண்டிக்குள் இருக்கிறாங்க. அவரையும் இந்த நேரத்தில் வாழ்த்தி வணங்கி இங்க இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய மூத்த தலைவர்கள் தனசேகர், நாராயணசாமி அண்ணன், நாகராஜ் அவர்கள், ஹரிகிருஷ்ணன் அவர்கள், பாபு சதீஷ்குமார் அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து நம்முடைய கூட்டணி கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரசுடைய தலைவர்கள் தொண்டர்கள் வந்திருக்கிறார்கள். அடுத்த பதினாறு நாட்கள் நீங்கள் கடுமையாக பாடுபட வேண்டும், எல்லா மக்களையும் சந்திக்க வேண்டும், வாக்கு சேகரிக்க வேண்டும். எல்லா வாக்கும் கூட இந்தியாவை வலிமைப்படுத்தக்கூடிய வாக்கு என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது. சகோதரி ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்த மாதிரி தெரியுது. கொஞ்சம் உடம்பு பார்த்துங்க சகோதரி, உடம்பு பார்த்துங்க, தயவு செஞ்சு உடம்பு பார்த்துங்க. வெயில் காலத்துல வந்திருக்கிற எல்லோருக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, எல்லா இளைஞர்கள், தாய்மார்கள், பெரியவர்கள் மறந்துடாதீங்க. மோடி ஐயாவுக்காக போடக்கூடிய சரித்திர ஓட்டு இருபது ஆண்டுகள் கழித்து திரும்பி பார்த்து சொல்வோம், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தாமரைக்கு வாக்களித்தேன் என்று சொல்லும் அளவுக்கு நம்முடைய ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருக்கும். எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து உரையை முடித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரத அன்னையின் புகழ் ஓங்குக.